ஐய்யப்பன் பிரம்மச்சாரியா? இல்லையே, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல தர்மசாஸ்தான்னு இருக்கும் பொழுது பூர்ணை புஷ்கலை அப்படின்னு இரண்டு துணைவியரோட இருக்காரே, அப்ப அவர் பிரம்மச்சாரி இல்லையே அப்படி நிறைய ஐயங்கள் இருக்கு. அதுக்கான விடைகள் என்னன்னா, ஆஹ் இது ஒரு ஐயப்பன்றது ஒரு வகையான அவதாரம். யார் ஐய்யப்பன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கந்த புராணத்துல ஒரு சுவாரஸ்யமான இடம். ஒரு சமயத்துல இந்திராணிய இந்திரன் விட்டுட்டு சிவபெருமான் கிட்ட போற மாதிரியான சூழ்நிலை. அப்ப இந்திராணி தனியா இருக்கணும். அப்ப பயப்படுறா, பெண் இல்லையா, அந்த காலத்துல இருந்து அந்த பெண்கள் சிங்கிள் மதர் சிங்கிள் லேடிக்கான பயங்கள் இருந்திருக்கும் போல. அப்ப கணவன் கிட்ட சொல்றா, நீங்க போனீங்கன்னா யார் என்ன பாத்துப்பா, கவலைப்படாத, உனக்கு ஐயனார் துணை இருப்பார். ஐயனார் சொன்னோடனே இதுல நிறைய பேருக்கு ஐயனாரா, ஏன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய கிராமப்புற தெய்வ வழிபாட்டுல ஐயனார் வந்து முதன்மையா இருப்பார். ஆஹ் ஆற்றங்கரை குளத்தங்கரை ஐயனார் வழிபாடு ரொம்ப பிரசித்தி. அதுவும் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா ஐயனார் துணை இருப்பார், நீ தைரியமா போகணுவாங்க. அப்ப இந்த ஐயனார் யார் அப்படின்னா ஐயப்பனுடைய மூலக்கடவுள், மூல அவதாரம் தான் இந்த ஐயனார். அந்த ஐயப்பன்ற அவதாரத்துல அவர் பிரம்மச்சாரியா இருக்கார். ஆஹ் இதுதான் இன்னொரு பரவலான விஷயம். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தை, அது எப்படி ஆண் ஆண் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு வரலாறு இருக்கும் இல்லையா. ஒரு தாருகாவனம் அப்படின்ற ஒரு வனம், அங்க இருக்கிற முனிவர்கள் கடவுளே தேவையில்லை, நம்ம கடமையை செஞ்சா போதும், எதுக்கு கடவுள் அப்படின்னு ஒரு சமயத்துல அகம்பாவத்தோட வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுவரை கடவுள், யாகம், வேள்வின்னு இருந்தவங்க ஒரு சமயம். அப்ப அந்த முனிவர்கள் எல்லாமே கொஞ்சம் அகம்பாவத்தோட இருக்கும் பொழுது அந்த முனிவர்கள் மனைவியை தவிர யாரும் பார்க்க மாட்டாங்க, அந்த மனைவிகள் அந்த முனிவர்கள் தவிர யாரையும் பார்க்க மாட்டாங்க. இது மாதிரி ரொம்ப ஜெனுவனா இருக்காங்க. அதனால தானே we are perfect, நமக்கு எதுக்கு காட்னு வருது. அவங்களோட பர்ஃபெக்ஷனே கடவுளால அப்படின்றத உணர்த்துறதுக்காக சிவபெருமான் ரொம்ப அழகான ஒரு பிக்ஷை எடுக்கும் ரூபமா வர்றார். அவர் அழகுல மயங்கின ரிஷி பத்தினிகள் எல்லாம் அவர் பின்னாலையும், நாராயணன் மோகினி அவதாரத்துல வர்றார், அவர் பின்னாலேயே எல்லா ரிஷிகளும் வராங்க. அப்ப இந்த பதிவிரதை தன்மையும், இவர்கள் ரொம்பவே தன்னுடைய மனைவி மட்டும்தான் எனக்கு அப்படின்னு இருந்த அந்த தன்மையும் ரெண்டு பேருக்குமே போயிடுச்சு. இந்த அழகான மோகினி அவதாரம் இருக்கக்கூடிய நாராயணரும் சிவபெருமானும் இருவரும் இணைந்து குழந்தையாக ஐயனார் ஐய்யப்பன் பிறக்கின்றார். இது எப்படி? இதுக்கு நாவுக்கரசர் திருவையாறு அப்படின்ற அந்த ஒரு தலத்துல ஒரு பாடல் பாடுறார். அதாவது இந்த பெண் தெய்வமாக இருக்கும் பராசக்தி ஆணாக மாறும் பொழுது ஹரி என்ற நாராயணராக மாறுகின்றார். அப்ப நாராயணருடைய பெண் ஃபார்ம் பராசக்தி, பார்வதி. அப்படி இன்னொன்னு எடுத்துக்கணும்னா சிவன் அப்படின்னு பார்த்தாலே ரொம்ப அனல்னு வச்சுக்கலாம். சிவபெருமான் தான் கார்த்திகை தீபத்துல அப்படியே ஜோதி வடிவானவர், அனல்.
நாராயணர் எதுல இருப்பார்னா எப்பவுமே கடல்ல இருப்பார், பார்க்கடல், நீர்நிலை. அப்ப ரொம்ப குளிர்ச்சியாவும் ஒரு உடம்பு இருக்கு, ரொம்ப ஹாட்டா ஒரு உடம்பு இருக்கு. இது ரெண்டும் இல்லாம அதை பேலன்ஸ் பண்ணணும்னா ஐயப்ப வழிபாடு இப்படின்னு தத்துவமாகவும் சில விஷயத்த புரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத வழிபாடு தான் இந்த ஐயப்பனுடைய வழிபாடு.